தென்திசையினுடைய பெருமையை பேசக்கூடிய தலங்களுடைய வரிசையில் அடுத்ததாக சேக்கிழார் சுவாமிகள் திருவையாறு என்கின்ற தலத்தினுடைய பெருமையும் சீர்காழி என்கின்ற தலத்தினுடைய பெருமையும் பேசுகிறார்கள். திருவையாறு நந்தியம்பெருமானாலே பெருமையுடையது. அதை தான் இந்த பாட்டில் சொல்கிறார்கள். நங்கள் நாதனாம் நந்தி தவம் செய்து பொங்கு நீடருள் எய்திய பொற்பது கங்கை வேணி மலரக் கனல் மலர் செங்கையாளர் ஐயாரும் திகழ்வது தேசம் எல்லாம் விளக்கிய தென்திசை ஈசர் தோணிபுரத்துடன் எங்கனும் பூசணைக்கு பொருந்தும் இடம் பல பேசில் அத்திசை ஒவ்வா பிரதிசை என்று சொல்கிறார். இவ்வளவு தலங்களும் இந்த தென் திசையில தான் இருக்கு என்பதனால இந்த திசைக்கு இணையான ஒரு திசை வேறு கிடையாது என்பது சேகராசனுடைய கருத்து. இந்த பாட்டை பாருங்க. நங்கள் நாதானாம் நந்தி என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல நங்கள் என்று நம்ம சேர்த்துக்கிறார் சேக்கிழார் சாமி. இந்த கூட்டத்தில் ஒருவராக, திருக்கூட்டத்தில் ஒருவராக சேக்கிழார் சுவாமிகள் எல்லாரையும் சேர்த்து இந்த கூட்டத்தினுடைய தலைவர் போல தன்னை சொல்லி பேசுகிறார் சாமி. நங்கள் நாதனாம் நந்தி தவம் செய்து பொங்கு நீடு அருள் எய்திய பொற்பதுன்னார். பொற்பு உயர்வுன்னு அர்த்தம், மேன்மைன்னு அர்த்தம், ரொம்ப சிறப்புடையதுன்னு அர்த்தம். அதான் பொற்புடைய மாயை புணர்ப்பின்கண். இது போற்றி பகருடை உயர்ந்த மாயைன்னே சொல்லுவார் அதை. அங்கே அந்த பொறுப்புங்கிறதுக்கு உயர்வு. அப்படி திருவையாறை அவ்வளவு உயர்வாக சொல்லுகின்றார். நங்கள் நாதனாம் நந்தி, அதாவது அடியார்களுக்கு தலைவர். ஞானசம்பந்தருடைய அவதாரத்தை பேசும் பொழுது சேக்கிழார் சுவாமிகள் மூன்று காரணம் சொல்கிறார்கள். வேத நெறி தழைத்து ஓங்க மிகு சைவத்துறை வழங்க பூத பரம்பரை பொலியனர். இந்த பரம்பரை என்பதற்கு என்னன்னா, இறைவனை பத்தின விஷயம் நமக்கு தொடர்ச்சியாக வருவதற்கான கலன் இந்த பரம்பரை தொடர்ச்சி. பரன் என்பது சுவாமி, பறை என்பது அம்பாள், பரன் பறை. அந்த பரன் பறை அவர்கள் பற்றின செய்தியை தான் சிவ ஞான போதம் என்று சொல்லுகின்றோம். சிவபெருமானை பற்றினது, அவருடைய திருவருளை பற்றினது, அது இரண்டையும் அனுபவிக்கக்கூடியதாகிய உயிருடைய அறிவு போதம், இது மூன்றும் சேர்ந்த பதி பசு பாச உண்மையை பற்றின விஷயங்களை உலகத்து உயிர்களுக்கு எல்லாம் இறைவன் வேதாகமங்கள் மூலமாக கொடுக்கிறார். அதனால்தான் வேத நூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள், வேறுரைக்கும் நூல்கள் இவற்றின் விரிந்த நூல்கள் என்று சித்தியார் பேசுகிறது. பலகலை ஆகமம் யாவையினும் கருத்து பதிபசு பாசம் தெரித்தல் அப்படின்னு சொல்லுகிறார். அதனால இந்த பதி பசு பாசம் என்கின்ற வேதாகம உபதேசத்தை சுவாமி முதல்ல அம்பாளுக்கு உபதேசம் பண்ண, அப்பதான் கீழே பார்த்தோம். அப்புறம் விநாயகர் முருகர் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணுகின்றார், திருமாலுக்கு உபதேசம் பண்ணுகின்றார், பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணுகின்றார், நந்தியம்பெருமானுக்கு உபதேசம் பண்ணுகின்றார். இதுல நம்மை போன்ற ஜீவ வர்க்கங்கள் உயிர்களுக்கு யார் மூலமாக இந்த வேதாகமங்கள் கடத்தப்படுகிறது என்றால் நந்தியம்பெருமான் மூலமாக கடத்தப்படுகிறது. ரொம்ப முக்கியமானது.
அதனால தான் நங்கள் நாதனாம் நந்தி என்று சொல்கிறார். இந்த சிவாகம செய்தி, வேதாகம செய்தி நமக்கு இறைவன் அறிவிக்கவில்லை என்றால் திருமாலுக்கு கூட தெரியாது. இது சித்தியார் பேசுகிறது. ஆரணம் ஆகமங்கள் அருளினால் உருவு கொண்டு காரணன் அருளானாகில் கதிப்பவர் இல்லையாகும். நாரணர் முதலாய் உள்ள சுரர் நரர் நாகர்க்கு எல்லாம் சீரணி குரு சந்தான செய்தியும் சென்றிடாவே என்று சொல்லியிருக்கிறார். சீரணி குரு சந்தான செய்தி அப்படின்னு என்ன அர்த்தம்? வழி வழியாகத்தான் குரு உபதேசம் மூலமாகத்தான் இது கிடைக்கும். அதனால தான் ராமலிங்க சுவாமி வாழை அடிவாழை என வந்த திரு கூட்டம் வரவுன்னார். வாழை மரம் மட்டும் தன்னுடைய சந்ததியை தன்னுடைய காலிலேருந்து உற்பத்தி பண்ணும். வகையில் ஆச்சாரியர்கள் தன்னுடைய திருவடி தொடர்புனாலே வாரிசு உற்பத்தி பண்ணுவார்கள். அதனால சந்தானம்னார். அப்படி இந்த சந்தானத்துக்கெல்லாம் முதல் குருநாதனாக இருப்பவர் நந்தியம்பெருமான். அதனால்தான் நங்கள் நாதன் என்று சேக்கிழார் சுவாமிகள் ரொம்ப அழகாக சொல்லுகிறார்கள். அப்போ சேக்கிழார் சுவாமி காலகட்டத்திலேயே பல பரம்பரைகள் இருந்திருக்கிறது என்பது இதன் மூலமாக தெரிகிறது. சைவசித்தாந்த பரம்பரைகள் இருக்கிறதுங்கிறது தெரிகிறது. அதனால பூத பரம்பரை பொழிய இப்படி சமண பௌத்த சமயங்களுடைய தாக்கங்களினாலே வைதிக வழக்கம் ஒழிஞ்சு போனதுனால இந்த பரம்பரைகளெல்லாம் ரொம்ப வழிகுன்றி போனதுனால திரும்பவும் அந்த பரம்பரை ஆச்சாரியர்களை எல்லாம் ஸ்தாபனம் பண்ணுவதற்காக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் அவதாரம் என்று சேக்கிழார் சாமி சொல்கிறார்கள். பிறகு தேவார காலமெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு மெய்கண்ட தேவநாயனார் வந்து திருக்கைலாய பரம்பரையில் ஒரு பெரிய சாதனையை பண்ணுகின்றார். அதுக்கு முன்பு கூட கைலாய பரம்பரை இருந்திருக்கலாம், நமக்கு தெரியலை. இப்போதைக்கு நமக்கு தெரியறது பார்த்தீங்கன்னா உய்யவந்தார் பரம்பரைன்னு சொல்லுகின்றோம் பாருங்க. திருவியலூர் உய்யவந்தார், ஆளவந்த தேவநாயனார், திருக்கடவூர் உய்யவந்தார், இவங்க 3 பேருடைய பரம்பரை நமக்கு தெரிகிறது. அவங்க செய்த நூல் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி தாயுமான சுவாமிகள் திருமூலருடைய வழியில் வந்தார் என்று சொல்லுகிறார்கள். திருமூலருடைய வழியில் வந்த ஒரு குருநாதர் அவங்களும் கூட. ஆனால் திருமூலருடைய பரம்பரையும் மெய்கண்டாருடைய பரம்பரையும் இணைந்து உண்டானவர் தாயுமான சுவாமி. ஏன்னா திருமூலருடைய பரம்பரையில் வந்த ஒரு அறிஞர் தான் திருத்துறையூரில் சென்று அருணந்தி சிவாச்சாரியர் வழிபட்டு விட்டு மலைக்கோட்டையில் எழுந்திருக்கும் பொழுது அவர் கையில் சிவஞான சித்தியார் என்கிற நூலை வச்சிருந்ததையும் அதை பார்த்த தாயுமான சுவாமிகள் இது என்ன நூல் என்று கேட்ட பொழுது இதுதான் செல்கதிக்கு உய்வை கொடுக்கக்கூடிய முத்தியை காட்டக்கூடிய முத்திக்கு வித்தாக இருக்கக்கூடிய சிவஞான சித்தியார் என்று அவர் காட்டுவதையும் அந்த நூலை நமக்கு உபதேசம் பண்ணி அருளுக என்று அந்த மௌன குருநாதரிடத்தை தாயுமான சுவாமிகள் கேட்டதையும் நாம் சரித்திரமாக பார்க்கிறோம். எதுக்கு சொல்ல வந்தேன், இப்படி எந்த பரம்பரை எடுத்துக்கொண்டாலும் எல்லா பரம்பரைக்கும் மேலாக இருப்பவர் நந்தியம்பெருமான். அதனால் நந்தியம்பெருமான்கிட்ட உபதேசம் கேட்டவர்கள் என்று பார்த்தா திருமூலர் ஒரு 8 பேர் சொல்லுகிறார், நந்திகள் நால்வர், அது சனகாதி முனிவர்கள். அதற்கு அடுத்தது மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் சிவயோக மாமுனி என்னோடும் என்மர் என்று சொல்லுகின்றார். ரொம்ப முக்கியமான குறிப்பு இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். அது தில்லைவாழ் அந்தணர்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் கைலாய பரம்பரையில் வந்தவர்கள் என்பதற்கு ஒரு பொருத்தமான செய்தி இந்த திருமந்திர பாடல். ஏன்னா தில்லைவாழ் அந்தணர்களை பார்த்தீங்கன்னா அவங்க பதஞ்சலியினுடைய அவருடைய வழிமுறையில் நின்று கொண்டு தான் நடராஜரை பூசை பண்ணுகிறதாக சொல்கிறார்கள். இந்த பதஞ்சலி அவர் நந்தியம்பெருமான்ட்ட உபதேசம் கேட்டதை அவருடைய சகமானாக்கராகிய திருமூலர் பதிவு செய்வதை இங்கே பார்க்க முடிகிறது. அதனாலேயே இந்த கைலாய பரம்பரையில் இணைந்தவர்களாகவே நம்மளுடைய தலைவாழந்தர்களையும் பார்க்க வேண்டும். சரி, அது ஒரு தனி செய்தி, ஆய்வுக்குரிய செய்தி இருக்கட்டும். இப்போ நங்கள் நாதனான் நந்தி தவம் செய்து, சிலாத புத்திரர் என்று சொல்லுகின்றோம் பாருங்க. சிலாத முனிவருடைய மகனாக நந்தி பெருமான் அவதாரம் பண்ணார். அவர் அங்கு தவம் செய்து, ரொம்ப கொடுமையான தவம், நதியில இறங்கி நின்று தவம் செய்து நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாம் கழுத்துக்கள் இருக்கக்கூடிய சதைப்பகுதி எல்லாம் அரிச்சு எடுத்துருச்சு. அதற்கு பிறகு சுவாமி அந்த கோர தபசுக்கு மகிழ்ந்து வந்து 5 தீர்த்தங்களாலே அபிஷேகம் செய்கின்றார். அபிஷேகம் பண்றார், பட்டாபிஷேகம். அடியார்களுக்கெல்லாம் இவர் தான் தலைவர் என்று. அப்படி பட்டாபிஷேகம் செய்து வைக்கப்பட்ட தலம் இந்த திருவையாறு. அதனால தான் நந்தி பெருமான் தவம் செய்திருக்கக்கூடிய திருவையாறு பெருமையுடையது என்று சொல்லியிருக்கிறார். கங்கை வேணி மலர கனல் மலர் செங்கையாளர் என்று சொல்கிறார். கங்கை வேணி மலர, வேணியில ஒரு பூ பூத்திருக்கு, கையில ஒரு பூ பூத்திருக்குங்கிறார். வேணினா சடைன்னு அர்த்தம். கங்கை வேணினா கங்கை அணிந்திருக்கக்கூடிய சடை சிவபெருமான். மலர, அங்க சிரசு மேல கங்கை மலர்ந்திருக்க கையில நெருப்பு இருக்கு. சிரசுல நீரு, கையில நெருப்பு. அதுதான் சுவாமியோட கோலத்தை காட்டுகிறார். கங்கை வேணி மலர கனல் மலர் செங்கையாளர். சாமிக்கு கையை சிவந்திருக்கு. இதைத்தான் அழகா காரைக்காலம்மையார் கேட்பாங்க, அனலாட அங்கை சிவந்ததோ, அங்கை சிவந்ததால் அனல் சிவந்ததோன்னு அழகா அற்புதத்திருந்தா அதில் கேட்பாங்க. சாமியுடைய கையும் சிவப்பாக இருக்குது, நெருப்பும் சிவப்பாக இருக்குது. உண்மையிலக்கத்தில் தெரியும், நெருப்புக்கு நிறம் சிவப்புங்கிறத படிச்சிருப்போம். அப்போது நெருப்பு வச்சிருக்கிறதுனால கை சிவப்பாக இருக்கா, இல்லை கையினாலே நெருப்பு சிவப்பாக இருக்கா என்று ஆச்சரியமாக காரைக்காலம்மையார் அற்புதத்திருந்தாயில் கேட்கிறத பார்க்க முடியும். அதனால தான் கனல் மலர், கனல்னா நெருப்பு, சுவாமி சங்காரகர்த்தாவாகிய முதல் என்பதை காட்டக்கூடிய அடையாளம் தான் அந்த கையில் வைத்திருக்கக்கூடிய நெருப்பு. தோற்றம் துடியதனில் அங்கையினில் சங்காரம் அமைப்பில் திதி என்றெல்லாம் உண்மிளக்கம் பேசுகிறது. அப்படி கனல் மலர் செங்கையாளர் ஐயாரும் திகழ்வது, இந்த திருவையாறும் இருப்பதனால தென்திசைக்கு பெருமை என்னார். அடுத்தது தேசம் எல்லாம் விளக்கிய தென்திசை. ஒட்டுமொத்தமாக வந்தார், எல்லாத்தோடையும் பெருமை. சிதம்பரம் என்ன சிதம்பரம், திருவாரூர் என்ன திருவாரூர், திருவையாறு என்ன திருவையாறு, காஞ்சிபுரம் என்ன காஞ்சிபுரம், இது அத்தனையை விட சிறப்பு புரிந்ததுன்னர். தேசம் எல்லாம் விளக்கிய தென்திசை ஈசர் தோணிபுரம்னார். அதான் சீர்காழின்னு பேர். ஈசர் தோணிபுரத்துடன் ஏன் அதை சொல்லுகின்றார்? தோணிபுரத்தில் இங்கே தான் சிறப்புக்குரியதாக இருக்கு. இந்த 5 தலங்கள்லையும் என்ன பெருமை பாருங்க. முதல்ல சிதம்பரம் சுவாமி அம்பாளுடைய பெருமை உடைய தலம். அடுத்தது திருவாரூர் அடியாருடைய பெருமையை பேசக்கூடிய தலம். அடுத்தது காஞ்சிபுரம் பூசையினுடைய பெருமையை பேசக்கூடிய தலம். அடுத்தது திருவையாறு ஆச்சாரிய பரம்பரையில் ஆச்சாரிய பரம்பரை குருமுகமாத்தான் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உண்மையை பற்றி பேசக்கூடிய கஷேத்திரம். அடுத்தது சீர்காழி ஆச்சாரியர்களே முதல் ஆச்சாரியனாக பூத பரம்பரை பொழிய என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்த பெருமானார் சிவபெருமான் உலகத்திலே மனிதராகத்தான் நமக்கெல்லாம் வருவார். சகலருக்கு கண்மோப்பில் தரையில் ஆசான் மூர்த்தி மூலம் என்று சொல்வதற்கு இணையாக ஆச்சாரியனாகத்தான் சுவாமி எழுந்தருளுவார் என்பதை காட்டுவதற்கு ஏற்ப ஞானசம்பந்த பரமாச்சாரியர் எழுந்தருள தலம் என்று அப்படி சுவாமி அம்பாள் அடியார் வழிபாடு பூச ஆச்சாரிய தீக்க ஆச்சாரியன் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பில் இந்த 5 தலங்களை எடுத்து ரொம்ப சிறப்பாக சேக்கிழார் சுவாமிகள் காட்டுவது ரொம்ப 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 வியக்கத்தக்கதாக இருக்கிறது. இந்த 5 தலங்களும் இருக்கிறதுனால தான் தென் திசைக்கு பெருமை என்று ரொம்ப சிறப்பாக சொல்லுகிறார்கள் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள். அதனால தான் தேசம் எல்லாம் விளக்கிய தென் திசை ஈசர் தோணிபுரத்துடன் எங்கனும்னார். தோணிபுரங்கிற சீர்காழியை குறிக்குது. வண்டரங்க புடற்கமல மதுமாந்தி படையினோடு ஒந்தரங்க இசைப்பாடு மலியரசே துண்டரங்க பூன்மார்பன் திருத்தோணி புறத்தையும் பண்டரங்கருக்கு என் நிலைமை பரிந்து ஒரு கால் பகராய என்று கேட்கிறார் ஞானசம்பந்த பெருமானார். அப்படி தோணிபுரம் எங்கானும் பூசணைக்கு பொருந்தும் இடம் பல. இது இல்லாமலும் எத்தனையோ கஷேத்திரங்கள் தென் திசையில தான் இவ்வளோ சிவாலயங்கள் இருக்கு. அப்படி பூசைக்குரிய தலங்கள் பலவும் இருக்கிறது. இதையெல்லாம் பேசின் அத்திசை ஒவ்வா பிற திசை, இந்த திசைக்கு ஒப்பான திசை என்று வேறு ஒரு திசை இல்லை என்று சொல்லி தென் திசையினுடைய பெருமையை இப்படி உபமன்யு முனிவர் கூறுவதாக இந்த காட்சி அமைந்திருக்கிறது. அதோட இந்த பாட்டு 2 பாட்டு நிறைவாகுது. அதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம், பேசணும்னா பேசலாம்.